ஒரு ஒரு பெற்றோரின் எதிர்பார்ப்புமே தன்னுடைய குழந்தை இன்றைய நிலையில் நல்லா படிச்சிடணும், நல்லா மார்க் வாங்கிடணும், 90% எடுத்துடணும், இப்படித்தான் இருக்குது. 20 வருடங்களாகவே இந்த மாதிரியான பேச்சுக்கள், இந்த மாதிரியான கருத்துக்கள் தான் அதிகமாக பெற்றவர்கள்கிட்ட இருக்குது. என்னதான் அப்பா பசங்க 2 மாதிரி சினிமாவில் சமுத்திரக்கனி, சூர்யான்னு பெரிய நடிகர்கள் நல்ல கதைக்களத்துடன் இதை சொன்னாலுமே இது ஒரு காமன் ஒரியாகத்தான் எல்லா பேரண்ட்ஸ்கிட்டையுமே நம்மளால் பார்க்க முடியுது. கொஞ்சம் நல்லா படிக்கிற குழந்தையோட பெற்றோர் அதை பற்றியே பேசி பெருமைப்பட்டுட்டு இருக்கிறது. அதே போல் படிப்பில் ஆவரேஜாவோ பிலோ ஆவரேஜாவோ இருக்கிற குழந்தைகளின் பெற்றோர் குழந்தைகள் மார்க் வாங்கலை அப்படிங்கிற விஷயத்தையே எப்பொழுதும் பார்க்குற எல்லார்கிட்டையும் பேசி அவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்குறதும் புதுசு புதுசாக ஐடியா பண்ணுறதும் இப்படியே தான் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மனநிலையை அவர்களே மாற்றிக்கொண்டால்தான் உண்டு அப்படின்னு கூட தோணும் சில நேரங்களில். நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் எல்லா இடத்திலிருந்தும் எல்லா மனிதர்கள்கிட்டிருந்தும் நல்ல மெசேஜஸும் படிப்பினைகளும் இந்த உலக வாழ்க்கை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப அழகான Positive Psychology. அதற்கு ஏற்ப இப்போ உங்கள் கூட ஒரு குட்டி உண்மை சாதனை கதையை பகிர்ந்துக்க போகிறேன். ஒலிம்பிக் போட்டியில் அதிக பதக்கங்களை குவித்த வீரர் அப்படிங்கிற ஒரு பெருமைக்கு சொந்தக்காரர் தான் அமெரிக்காவோட michael_phelps. இவருடைய சாதனை கேட்டால் ஒரு நிமிஷம் பிரமிப்பாக இருக்கும். ஒலிம்பிக்கில் பங்கேற்றிருக்கும் மொத்த நாடுகளில் 46 நாடுகள் மட்டுமே இதுவரைக்கும் மொத்தமாக இத்தனை பதக்கங்களை வாங்கியிருக்கு. அதை இவர் ஒருத்தரே வாங்கியிருக்கார். இவர் கலந்து கொண்ட 5 ஒலிம்பிக் போட்டிகளில் வென்ற பதக்கங்களின் எண்ணிக்கை மட்டும் 28. இதில் தங்கப்பதக்கங்கள் 23. இவரை ஒலிம்பிக்கின் நாயகன் அப்படின்னே சொன்னாங்க. இப்படி ஒரு புகழ்பெற்ற விளையாட்டு வீரரான michael_phelps, நீச்சல் வீரரான இவர் சின்ன வயசில் எப்படி இருந்திருக்காருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இவர் மற்ற குழந்தைகள் மாதிரியெல்லாம் சின்ன வயசில் இல்லை. இவர்னால படிக்கவே முடியல, ரொம்ப மந்தமாக இருந்திருக்கார் படிப்பில். இவங்க அம்மாவுக்கு ரொம்ப கவலை. சரி, வழக்கம் போல் நம்ம ஊர் பேரண்ட்ஸ் மாதிரியே தான் அவங்களும் ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போக, அந்த டாக்டர் நிறைய பரிசோதனையெல்லாம் பண்ணி பார்த்துட்டு இவருக்கு கவனச்சிதறல் வியாதி இருக்குன்னு சொல்லிட்டார். அதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் இவர். இந்த நோய் குணமாக மருந்துக்கெல்லாம் பத்தாது, இவரை நீச்சல் கிளாஸில் போடுங்க அப்படின்னு அவர் அட்வைஸ் பண்ணியிருக்கார். அவங்க அம்மா அப்படியே அந்த அட்வைஸை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நீச்சல் குளத்திலேயே michael_phelps இறங்கவே இல்லை. அவருக்கு நீச்சல் குளம் பிடிக்கலை. அதை விட முதல் முதலில் முகம் தண்ணீருக்குள் புதையும்படி அவர்னால நீச்சல் அடிக்க முடியல. நீ கட்டாயமாக நீச்சல் கற்றுக்கணும்னு சொன்னப்ப அவர் கற்றுக்கிட்டது பேக் ஸ்ட்ரோக், மல்லாந்த படுத்த நிலையில் நீச்சல் அடிப்பது. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவர் மற்ற வகையான நீச்சல்களையெல்லாம் கற்றுக்கிட்டு இருந்திருக்கார். ஒரு கட்டத்திற்கு மேலே நீச்சலே அவருடைய வாழ்க்கையாகி போனது.
ஒன்றுக்கும் உதவாத குழந்தை இது, மந்த புத்தி இருக்கிற குழந்தை, கவனச்சிதறல் இருக்கிற குழந்தை அப்படின்னு பேர் வாங்கின மைக்கேல் ஃபெல்ப்ஸுடைய மதிப்பு இன்னைக்கு ரூபாய் 3500 கோடி. அது மட்டும் இல்லைங்க, இவருடைய சாதனையை முறியடிக்க இனி எப்போ யார் வருவாங்கன்னு தெரியாது. அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான சாதனை இது. அவர் கொடுத்த பேட்டியில் நைட்டு 8 மணி நேரம் தூங்குறேன், பகலில் 6 மணி நேரம் நீச்சல் பயிற்சி செய்கிறேன், மதியம் மறுபடியும் 3 மணி நேரம் தூங்குறேன், எப்பொழுதுமே அடுத்த லட்சியத்தை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சிம்பிளாக சொல்லியிருக்கார். மிகப்பெரிய சாதனையாளர்கள் இப்படி தான் ரொம்ப சிம்பிளாக யோசிக்கிறாங்க. இப்படி எல்லா குழந்தைகளுக்குள்ளுமே ஒளிந்திருக்கும் நட்சத்திரம் ஒரு நாள் மின்னும். அதுக்கு தேவை என்னன்னா கவலைப்பட்டுட்டே இருக்கிற பெற்றோர் அல்ல. அதை தாண்டி குழந்தைக்கு என்ன வரும், என்ன துறையில் அந்த குழந்தைக்கு இஷ்டப்படுது அப்படின்றத பக்கத்தில் இருந்து பார்த்து கொஞ்சம் நம்ம அதுக்கு உதவி செஞ்சால் போதும். பெற்றோர்களுக்கு மிக அவசியமாக தேவைப்படுவது பொறுமை, அறிவு கூர்மை. குழந்தைகளை பற்றி புலம்புறதோ வேதனைப்படுறதோ நமக்கு எந்த விதத்துலேயும் பிரயோஜனப்படாது. மைக்கேல் ஃபெல்ப்ஸோட அம்மா கூட இப்படி தான் நம்மளை மாதிரியே வேதனைப்பட்டு குழந்தை மார்க் வாங்கலைன்னு புலம்பிட்டு இருந்திருப்பாங்க. மார்க் வாங்கின குழந்தைகள் எல்லாம் கூட இவ்வளோ பெரிய சாதனையை செய்யாது. இவ்வளோ தாங்க குழந்தைகளுடைய வாழ்க்கை. இதை புரிஞ்சிட்டு பெற்றோர்கள் குழந்தைகளோடு பயணப்படுங்கள், அவங்களோடையே ட்ராவல் பண்ணுங்க. எந்த இடத்தில் அவர்களுடைய சாதனை களம் வருகிறதோ அங்கே குழந்தை மின்னும் மிளிரும். நன்றி, வணக்கம்.